ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அருமையான கர்த்தர் பிள்ளைகள் யாவருக்கும் எங்களது ஷாலோம் அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஆலயத்தின் சார்பில் இந்த அருமையான நேரத்தில் அன்பின் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களை அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்தோத்திரம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் உங்கள் எல்லாரையும் பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். அருமையான கர்த்தர் பிள்ளைகள், இது எங்க சபையின் மூலமாய் வருகிற உங்கள் சமாதானத்தின் நேரம். இந்த நாள் ஒவ்வொரு வாரமும் இதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சி வருகிறது. இந்த தேவனுடைய வார்த்தையை கேட்கும்படி உங்களை அன்போடு உற்சாகப்படுத்துகிறேன். எங்களுக்காக ஜெபியுங்கள். ஒருவேளை உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று விரும்பினால் ஸ்தோத்திரம், என்னோடு கூட என் தொலைபேசி எண்களில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். பலர் ஜெபிக்கும்படி கேட்கிறார்கள், அவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஸ்தோத்திரம். நீங்களும் ஜெப சமயன் ஸ்தோத்திரம் தேவை. ஒருவேளை ஆலோசனைகள் வேண்டும் என்று சொன்னால் என்னோடு கூட நீங்கள் அமேன் ஜெபிக்கும்படி கேட்கலாம். உங்களுக்காய் பாரத்தோடு ஊழியக்காரன் ஜெபிக்கிறேன். ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, நீங்கள் ஒருவேளை எந்த ஒரு ஆவிக்குரிய ஆலயத்திற்கும் போகலன்னு சொன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்திற்கு போகலன்னா எங்களோடு வந்து நீங்க ஆராதிக்க எங்க ஆலயத்துக்கு வரலாம். எங்க ஆளா ஆராதனை நேரம் இந்த தேவனுடைய வார்த்தை முடிவில் அமேன் ஸ்தோத்திரம் போடப்படும். அதை பாருங்கள். எங்களோடு இணைந்து ஆராதிக்கும்படி வாருங்கள். நிச்சயமா ஆண்டவர் மகிமையான காரியத்தை ஆண்டு செய்வார். இந்த நாளிலும் யோபு புஸ்தகத்தில் இருந்து சில காரியத்தை உங்களோடு நான் பேசி உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று விருப்பப்படுகிறேன். யோபு ஸ்தோத்திரம் ஆமென் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் அதனுடைய ஸ்தோத்திரம் பத்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. யோபு தன் சிநேகிதனுக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுவுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்து அருளினார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவ ஜனமே, யோபுவை கர்த்தர் இரட்டத்தனையாய் ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கு யோபுவின் சிறையிருப்பை மாற்றினார். சிறையிருப்பை மாற்றுகிற தேவன் என்று சொல்லி உங்களோடு கூட நான் தேவனுடைய வார்த்தையை கொடுக்கிறேன். ஸ்தோத்திரம், ஆமென். வேதத்துல பல மனிதர்கள் பாடுகளுக்குள்ளாக பிரச்சனைக்கு உள்ளாக ஆக்கப்பட்டார்கள். ஸ்தோத்திரம். சிறைக்கு சென்ற ரெண்டு மனிதர்கள், ஸ்தோத்திரம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம், சிறையிருப்பு உண்மையாக சிறைக்கு போன ஒரு தேவனுடைய மனிதன் யோசேப்பு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆண்டவன் நல்லவர். யோசேப்ப சிறைச்சாலையில் ஒப்பு கொடுத்தார்கள். அப்போஸ்தலனாகிய பவுலையும் சிறைச்சாலையில அவர்கள் ஸ்தோத்திரம் போட்டாங்கன்னு சொல்லி பைபிள் சொல்லுகிறது. கர்த்தருடைய நாம மகிமை. நிறைய சத்தியங்களை ஒரு மூலமாய் நாம் கற்றுக்கொள்ள முடியும். அருமையான பிள்ளைகளை, சிறையிருப்பு என்பது ஒருவேளை நேரடியாய் எழுத்தின் பிரகாரமாய் சிறைக்கு சிறையில போடப்பட்ட அப்போஸ்தலனாகிய பவுல் சீலா அவர்கள் பாடி ஆமென் துதித்தார்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சிறைச்சாலை கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்டது. சிறைச்சாலை அனுபவத்தை ஆமென் அவர்கள் தங்களுக்கு சாதகமாய் ஆராதிக்கும்படியாக சாதகப்படுத்தி கொண்டார்கள். அதே போல யோசேப்புடைய வாழ்க்கையில சிறைச்சாலை அனுபவத்தை அவரும் தன்னை சாதகமாக்கி கொண்டார். அங்கே அநேகருக்கு ஆலோசனை கொடுக்கிற மனுஷனாய் மாற்றினார். ஒருவேளை அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சிறைச்சாலையை போல அனுபவம் ஒருவேளை ஆமென் வாழ்க்கையில இதெல்லாம் அடிமைப்பட்டிருக்கிறேனே, சிறைச்சாலையை போலவே ஒடுக்கப்படுகிறேன், நெருக்கப்படுகிறேன், ஸ்தோத்திரம், தனிமையில இருக்கிறேன், அதை நீங்க சாதகமாய் ஆண்டவருக்குள்ள நீங்க சாதகமாக்கி கொள்வீங்கன்னு சொன்னா அந்த சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவார். இங்க சிறையிருப்புல இருந்ததான சிறையிருப்புன்னு சொன்னா பல பாடுகள். யோபு புஸ்தகம் ஏறக்குறைய நாற்பத்தி ரெண்டு அதிகாரங்களை கொண்ட ஒரு நல்ல அழகான ஒரு தேவ ஒரு புஸ்தகம். அமேன், ஸ்தோத்திரம். ஆமென். முதல் முதல் முதலாக யோபு புஸ்தகம் வேதத்தில் இருக்கிற அறுபத்தி ஆறு புஸ்தகத்துல முதன் முதலாக இந்த புஸ்தகத்தை எழுதியிருக்கிறா எழுதியிருப்பாங்கன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு அமை பழமையான காரியங்கள், பழமை வாய்ந்த ஒரு புஸ்தகம் யோபு புஸ்தகம். ஆமென். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. யோபு என்று சொன்னால் ஒடுக்கப்பட்டவர் அல்லது துன்பப்படுத்தப்பட்டவர் என்று அர்த்தம். யோபுக்கு அர்த்தம் ஒடுக்கப்படு பட்டவர், துன்பப்படுத்தப்பட்டவர் என்று அர்த்தப்படுகிற பேர் தான் யோபு. அதே அவர் பேருக்கு ஏற்ற போலதான் யோபுடைய வாழ்க்கையில சிறையிருப்பு வந்தது, பல நெருக்கங்கள் வந்தது. யோபுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னு சொன்னா ஸ்தோத்திரம், ஆமென். அவர் அவர் வாழ்ந்த வாழ்க்கை பாருங்க, ஸ்தோத்திரம். யோபு ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், கிழக்கத்திய புத்து எல்லாரிலும் பெரியவராயிருந்தார். ஸ்தோத்திரம். எவ்வளவு மகிமையுள்ள ஆள் பாருங்க. கிழக்கத்திய புத்திரர்லயே ஒரு பெரிய மனுஷனாய், பெயரளவுல பெரிய பெரியவர். யோபுன்னு கேட்டாலே வாலிபர்கள் வாயை பொத்தி கொள்ளுவாங்களாம். ஸ்தோத்திரம். எல்லாரும் அமைதியாயிருவாங்களாம். அந்த அளவுக்கு மகிமையான நாமத்தை கொண்டவர் யோபு. அவர் குடும்பமே மகிமையான வாழ்ந்த ஒரு குடும்பம். இன்னைக்கு சொல்றாங்களா சில ஆட்கள், இவங்கெல்லாம் வாழ்ந்து கெட்டவங்கன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? ஸ்தோத்திரம். கடந்த நாட்கள் ஒரு குடும்பத்தை சந்தித்தேன். அவர்களும் இதே வார்த்தை என்று சொன்னாங்க. ஒரு காலத்துல என் குடும்பம் எல்லாம் எங்கேயோ எந்த லெவல்லையோ நாங்க இருந்தோம் பாஸ்டர், சொத்து சுகங்கள் ஏராளம். ஆனா குடும்பத்துல வந்த சில காரியங்கள் எங்க வாழ்க்கையில இன்னைக்கு நிர்கதியாகிட்டு இன்னைக்கு நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், வறுமையில வாடுறோம்.
ஆமென், ஸ்தோத்திரம். நான் சொன்னேன், தேவன் திரும்ப தருவார், கவலைப்படாதீங்க. அதை நடுவுல தான் நாங்க இயேசு நம்பி இருக்கிறோம் சொன்னாங்க. அது ஒரு பெரிய சந்தோஷம். பிள்ளைகளே, யோபுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மனிதன், ஆமென், பெயர் பெற்ற ஒரு மனிதன். அது மாத்திரமல்ல, அவனுக்கு இருந்த சொத்து சுகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் மாடுகள், மூவாயிரம் ஒட்டகம், ஐநூறு ஏர்மாடுகள், ஐநூறு கழுத, மிருக ஜீவன். ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு மகிமை. விலையேற பெற்ற சொத்து சுகம். இன்னைக்கு ஒரு பத்து சென்ட் இடத்த வச்சுக்கிட்டா நான் லட்சாதிபதி கோடீஸ்வரன் சொல்றோம். அவரெல்லாம் கோடிக்கெல்லாம் கோடிபதி, கோடி, அமேன், அதிபதியா இருந்தவர். ஸ்தோத்திரம். பிள்ளைகளை பாருங்க, யோபுவுக்கு ஏழு குமாரர், மூன்று குமாரத்திகள், பத்து பிள்ளைகள். ஸ்தோத்திரம், அமேன். கிழக்கத்திய புத்திரரை காட்டி பெரியவராயிருந்தார். சொத்து சுகம் ஏராளமாயிருந்தது. தேவனுடைய கிருபையை பெற்றிருந்தார். தேவனுடைய அனுக்கிரகம் யோபு மேல இருந்தது. பத்து பிள்ளைகளும் அமேன் ஆண் அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் இருந்தாங்க. ஆண்டவருக்கு மகிமை. அது மாத்திரமல்ல, ஸ்தோத்திரம், யோபு வீடு உள்ள ஆண்டவரால் பாதுகாக்கப்பட்டது. வேதம் சொல்லுகிறது, யோபு ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம், ஆமென், நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைக்கவில்லையோ? தேவன் வேலியடைத்து வச்சிருந்தார். பாருங்க, ஸ்தோத்திரம், தேவன் தான் அந்த மனுஷனை வேலியடைத்து வைத்திருந்தார். அவருடைய சம்பத்தை கர்த்தர் பெருக பண்ணியிருந்தார். ஒரு சந்தோஷமான மனிதன், ஒரு அவன் செல்வாக்குல ஒரு பெரிய மனிதன், ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதன். ஸ்தோத்திரம். எவ்வளவு ஒரு பேர், எவ்வளவு புகழ் பாருங்க யோபுடைய வாழ்க்கையில. ஸ்தோத்திரம். ஆனா ஒரு துக்கமான காரியம், ஒரே நாள்ல எல்லாவற்றையும் இழந்து சிறையிருப்பை போல துன்பத்துக்குள் ஆக்கப்பட்ட ஒரு மனுஷன்தான் இந்த மனுஷன். எவ்வளவு வேதனை தெரியுமா? அமேன், ஸ்தோத்திரம். ஏழ்மையாகவே இருந்து ஏழ்மையாக சாகிறது ஒரு பெரிய காரியம் இல்லை. ஆனா ஒரு பெரிய பணக்காரனா இருந்து அவன் சொல்றாரு, அமேன், நெய்யினால என் பாதங்களை கழுவினேன். யோசித்து பாருங்களேன், ஸ்தோத்திரம். அந்த அளவுக்கு ஐஸ்வர்ய சம்பன்னர். அடுத்த வேளை சாப்பாடு இல்லை, அடுத்த வேளை ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் இல்லை, அடுத்த வேளை நிர்கதியா ரோட்ல உட்கார்ந்து இருக்கா, வீடு இழந்தார். யோசித்து பாருங்களேன், மனைவியே சொல்றாங்க, நீ ஜீவனை விடுமையா. ஸ்தோத்திரம். எவ்வளவு வேதனை தெரியுமா? ஆனா வேதம் அழகாக சொல்லுகிறது, யோபுவின் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். இன்னைக்கு ஒருவேளை பாஸ்டர், ஒரு காலத்துல நாங்க அப்படிதான் இருந்தோம், செல்வாக்கு, சொத்து, சுகம் நிறைவா இருந்தது, சந்தோஷம் நிறைவா இருந்தது, எங்களுக்கும் தேவைகள் ஆசீர்வாதங்களா இருந்தது. ஆனா இன்னைக்கு நாங்கள் நிர்கதியா ரோட்ல நிக்கிறோம், தங்க வீடு சரியான வீடு இல்ல, வாடகை வீட்டுல குடியிருக்கிறோம். ஒருவேளை எங்க அப்பா அம்மாவுடைய சில போக்கினால, என் கணவருடைய குடி பழக்கத்தினால, என் பிள்ளைகளுடைய துன்மார்க்க ஜீவியத்தினால இன்னைக்கு நாங்கள் ஓ ஸ்தோத்திர நிர்கதியா இருக்கிறோம். ஒருவேளை இந்த வேதனையோடு கூட வந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, குடும்பத்தாரே, நான் சொல்லுகிறேன், அந்த சிறையிருப்பை, துன்பப்பட்ட ஒடுக்கப்பட்ட அந்த சிறையிருப்பை தேவன் மாற்ற முடியும்.
மாற்ற முடியும், மாற்ற முடியும். ஆமென். யோபு மூன்றாம் அதிகாரத்துல பாருங்க, ஒரு வார்த்தை சொல்றேன். ஆமென், ஸ்தோத்திரம். இருபத்தி அஞ்சுல யோபு தன் வாய் திறந்து சொல்லுகிறார், நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது. ஸ்தோத்திரம். இதுல ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஆமென். யோபு ஒருவேளை என்ன பயந்தாருன்னு தெரியல, ஆனா அவருக்கு பயந்த பிள்ளைங்க இறந்துருவாங்களோ, என் சொத்துல அழிஞ்சிருமோ, ஒருவேளை சாத்தான் தான் செஞ்சான், ஆனா இவருக்கு அந்த பயம் வேற இருந்திருக்குது. ஸ்தோத்திரம். பிள்ளைகளே, அதான் ஆண்டோட வேதம் சொல்லுகிறது, பயப்படாதிருங்கள், கலங்காதீங்க. ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்கள் இப்படி சொல்றாங்க, முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாளுக்கு தேவையான வார்த்தை, பயப்படாதே, கலங்காதே, கவலைப்படாதேன்னு ஒவ்வொரு நாளுக்கும் தேவன் எழுதி வைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். அருமையான பிள்ளைகளே, நீ பயப்படாதே மகளே, குடும்பத்தை குறித்து பயப்படாதே. நீ ஆண்டவர் பிள்ளையாய் மாறிட்டன்னா, நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டுட்டேன்னு சொன்னா, நீ ஆண்டவர் ஆராதிக்கிற மகளா மாற்றிட்டேன்னு சொன்னா, உனக்காக கர்த்தர் காரியத்தை செய்கிறவர். பயப்படாத, பயப்பட வேண்டாம். பயம் வராம இருக்குமா பாஸ்டர்? கண்டிப்பா வரும். வியாதி வந்தா செத்துருவோங்கிற பயம் வரும். வேலை இல்லைன்னா வேலை கிடைக்குமாங்கிற பயம் வரும். சம்பளம் சரியா கிடைக்கலன்னா கிடைக்குமாங்கிற பயம் வரும். கல்யாணம் முடியலாம் திருமணம் முடியுமாங்கிற பயம் வரும். பிள்ளை கிடைக்குமான்னு பயம் வரும். எல்லாம் பயம் வரும். அது நடுவிலும் நீங்கள் அறிக்கையிடுங்கள், நான் ஆராதிக்கிற தேவன் என் பயத்துக்கு என்னை விலக்கி காக்கிற தேவன். ஸ்தோத்திரம். பயப்படாதீங்கன்னு சொல்லுகிறேன், பயப்படாதீங்கன்னு சொல்லுகிறேன். ஸ்தோத்திரம். யோபுடைய வாழ்க்கையில அவர் சென்ற ரெண்டாவது அமீன் காரியத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா, ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இருபத்தி ஓராவது வசனம் எல்லாருக்கும், ஒருவேளை புதிதாய் வந்தவங்களுக்கு புதுசா இருக்கலாம், பழைய கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கிற பிள்ளைகளுக்கு நான் ஸ்தோத்திரம் சொல்லுகிறேன். ஆமென். புதிதாக வந்தவங்களுக்கு உற்சாகப்படுத்துகிறேன். நான் நிர்வாணியாய் வந்தேன், ஆமென், நிர்வாணியாய் திரும்புவேன். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆமென். இதை எப்படி சொல்லுகிறேன், ஆராதிக்கிற ஒரு மனுஷன், ஆமென், சிறையிருப்போம், சிறையிருப்பு மாறணுமா? உன் நெருக்கங்கள் மாறணுமா? உன் துன்பங்கள் மாறணுமா? உன் வியாதி படுக்கை கர்த்தர் மாற்றணுமா? அன்பு பிள்ளைகளே, ஓ ஸ்தோத்திரம், ஆண்டவரை ஆராதிக்கிற ஸ்தோத்திர பலியிடுகிறவர்களாய் இருங்கள். ஃபாதர் பாடியிருக்கிறார்ல, முறுமுறுக்கிற வீட்டுல சாத்தான் ஓடி வருவான்னு சொல்லியிருக்கிறார். ஆமென், ஸ்தோத்திரம். துதி பலிகள் நம்மை ஆண்டவரோடு இணைக்கிறது. இப்படியாக சொல்றாங்க, ஜெபிக்கிறவன் ஜெபத்துக்கான பதிலை பெற்றுக் கொள்ளுகிறான். செய்தி அவன் கேட்கிறவன் செய்தியான செய்திக்கேச ஆசீர்வாதத்தை, ஆனா ஆராதிக்கிறவன் துதிக்கிறவன் தேவனையே பெற்றுக் கொள்ளுகிறான். அதிகாலையில் எழுந்து உங்க வீட்டுல துதி சத்தம் கேட்கட்டுமே, உன் நாவு கர்த்தரை மகிமைப்படுத்தட்டுமே. ஸ்தோத்திரம். துதியினால அவன் மறைந்து போன அருமையான பிரதர், அவன் எவாஞ்சலிஸ்ட் துதி சங்கர் அவர் துதியினால் வருகிற மேன்மைன்னு ஒரு புஸ்தகத்தை இந்த புஸ்தகத்துல வாஸ்தா துதியினால வந்த நிறைய அற்புதங்கள் எழுதி வச்சிருக்கிறார். ஸ்தோத்திரம். துதிக்கிறதுனால என்னெல்லாம் கிடைச்சது பிள்ளைகளே. ஸ்தோத்திரம். ஒரு சின்ன சம்பவம் ஞாபகம் வருது. ஒருவேளை நான் அதை உங்களுக்கு உற்சாகமாய் சொல்லுகிறேன். ஒரு ரேஷன் கடையில ஒரு தாயார் தன் குழந்தையோடு கூட ரேஷனுக்காக ரேஷன்ல பொருள் வாங்கும்படி கியூல நின்னாங்களாம். அவர் புஸ்தகத்தை எழுதின ஒரு சின்ன சம்பவம். அப்பொழுது கியூ ரொம்ப இருக்குது. அப்போ ஸ்தோத்திரம், அந்த பிள்ளை ரொம்ப வெயில் நேரம் வேற, பிள்ளை சின்ன குழந்தை அதிக அளவுல கத்துது. இந்த பிள்ளை ஆண்டுடைய பிள்ளை. உடனே ரொம்ப அந்த பிள்ளை கத்துது. மற்ற எல்லாம் சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் எரிச்சல். ஸ்தோத்திரம். யோ கியூல நிக்கிறா பிள்ளை, எவ்வளவோ கமேன் சத்தம் போடுற, அடிக்கிறா, அழாத. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, என் பிள்ளை இப்படி அழுகுதே, நான் கண்டிப்பா ரேஷன்ல பொருள் வாங்கிட்டு தான் போகணும்னு சகோதரி கீழே நிக்கிறாங்க. ஆனா அந்த பிள்ளை இவ கத்தரை துதிக்க துதிக்க துதிக்க, ஆண்டவரே என் பிள்ளை அழுதுப்பா, என் பிள்ளையின் சத்தத்தை கேட்டு அமைதிப்படுத்துங்கன்னு சொல்லி ஆண்டவர் நோக்கி துதிக்க துதிக்க அந்த பிள்ளை அதிகமா சத்தம் கொடுத்துதான். எல்லாரும் ரொம்ப எரிச்சல் ஆனாங்க. நம்ம ஆட்கள் தானே, ரொம்ப எரிச்சலாகிற ஆட்கள் தானே. ஸ்தோத்திரம். உடனே ரேஷன் காரில் ரேஷன் கடையிலிருந்து ஆட்கள் பார்த்தாங்க, யாருமா குழந்தை வச்சிருக்கா? ஸ்தோத்திரம், சீக்கிரம் முன்னால வா, நீ உன் பொருளெல்லாம் வாங்கிட்டு சீக்கிரமா போ, உன் குழந்தை ரொம்ப அழுதுகிட்டு இருக்குன்னு சொல்லி இந்த மகள் ரொம்ப கியூவுக்கு பின்னால இருந்தாலும் முதல்ல வந்து அந்த பொருளெல்லாம் வாங்கிட்டு அவன் கடந்து போகும்போது சொன்ன, ஆண்டவரே என் பிள்ளை அழுதுது ஒரு நன்மைக்கு தான்ப்பான்னு சொல்லி சந்தோஷமா கடந்து போனாலாம். பிள்ளைகளே, துதி அற்புதங்களை கொண்டு வரும். ஆராதனை அதிசயங்களை கொண்டு வரும். ஆமென். ஆராதனை எதிரிகளை அப்புறப்படுத்தும், துரத்திவிடும். ஆராதனை எரிகோவை உடைக்கும். ஆராதனை செங்கடலை பிளக்கும். ஆராதனை யோர்தானை பின்னிட்டு போக செய்யும். ஆராதனை வியாதியை மாற்றும். ஆராதனை வேலை உயர்வு கொடுக்கும். ஆராதனை குடும்பத்தை ரட்சிக்கும். ஆராதிக்க மறந்துடாதீங்க, துதிக்க மறந்துடாதீங்க. நீ முறுமுறுப்பு, ஆமென் ஸ்தோத்திரம், குறை சொல்றது வேண்டாம், முறுமுறுக்க வேண்டாம், நல்லா ஆராதிங்க. அதுதான் ஊழியர்களாகிய நாங்கள் சொல்லுகிறோம். ஆள ஆராதனையை தவற விடாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை தவற விடாதீங்க. தவற விட்டீங்கன்னா வருகிற மீதி ஆறு நாள் நம்மளுக்கு ஆசீர்வாதமா இருக்காது. பிள்ளைகளே ஆராதிங்க, நல்லா மனதார கர்த்தரை ஆராதிங்க. ஸ்தோத்திரம். பயப்பட்ட யோபு, பயப்படாதே. ஸ்தோத்திரம், உன் சிறையிருப்பு மாறும். துதி ஸ்தோத்திர பலியிடு, உன் சிறையிருப்பு மாறும். தேவரீர், யோபு நாற்பத்தி ரெண்டுல சொல்றார் பாருங்க, தேவரீர் ஆமென், யோபு கர்த்தருக்கு பிரயுத்தரமாக, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்று அறிந்திருக்கிறேன். ஆண்டவரை குறித்த சரியான அறிவு உங்கள் சிறையிருப்பு நிச்சயமாய் கர்த்தரால மாற்ற செய்வார். ஆமென் என்று சொல்லுங்கள். ஆமென். ஆண்டவர் நல்லவர், அறிந்து கொள்ளுங்கள் ஆண்டவரை. ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? கர்த்தர் நல்லவர். தாவீது கேளுங்க, கர்த்தர் சொல்லுவார், தாவீது கர்த்தர் மேய்ப்பர் என்று சொல்லுவார். ஆகாத்தை கேளுங்க, என்னை காண்கிற தேவன், லகாய்ரோயி என்னை காண்கிற தேவன். ஆபிரகாம் கேட்டு பாருங்க. ஓ ஸ்தோத்திரம். ஆபிரகாம் சொல்லுவாரு, அவர் எனக்கு யெகோவா நிசி, யெகோவா யிரே, எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ளுகிற தேவன்.
ஸ்தோத்திரம். ஒவ்வொரு பரிசுத்தமான கேட்டா ஒவ்வொரு பரிசுத்தவான் தேவனுக்கு சொல்லுவாங்க, தேவனை அறிந்து கொள்ளுங்கள். வேதத்தை வாசிப்பதின் மூலமாய் ஆண்டவரோடு நெருங்கி பழக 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 அவரை அவன் துதிக்க துதிக்க அவருடைய வேலைகளை செய்ய ஊழியம் செய்ய செய்ய அவர் தன்னை யார் என்பதை வெளிப்படுத்துவார். அவர் நல்லவர், அவர் தீமை செய்யாதவர், அவர் மேய்ப்பர், அவர் அன்பானவர், அவர் இரக்கமுள்ளவர், அவர் ஆரோக்கியத்தை தருகிறவர், அவர் துன்பத்தை அப்புறப்படுத்துகிறவர், அவர் திறந்த வாசல் வைத்திருக்கிறவர், அவர் மேன்மையானவர், அவர் ஜெபத்தை கேட்கிறவர். எக்கச்சக்கமான காரியத்தை உங்களுக்கு சொல்ல முடியும். பிள்ளைகளே, நீங்க எப்படி அவர் அறிந்திருக்கிறீங்களோ அப்படி அவரை பாருங்க. யோபுடைய ஒரு வார்த்தையில் இப்படி சொல்றாரு, என் மீட்பர், ஸ்தோத்திர, யோபு பத்தொன்பது இருபத்தஞ்சுல என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். ஸ்தோத்திரம். நாலாவது யோபு சொல்ற வார்த்தை சொல்லி நான் ஜெபிக்கிறேன். முதலாவது யோபு பயப்பட்டா, நீ பயப்படாதேன்னு சொல்லுகிறேன். ரெண்டாவது அமேன் ஸ்தோத்திர பலியிட்டதான யோபுடைய வாழ்க்கை. மூன்றாவது அவர் அறிந்து அனுபவிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கை. என் மீட்பர் உயிரோ உயிரோடு கூட இருக்கிறார், எனக்கு நன்மை செய்வார் என்கிற நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கை உங்கள் சிறையிருப்பை மாற்றும். நம்ப முடியுமா? என் சிறையிருப்பு மாறும் நம்ப முடியுமா? எனக்கு கர்த்தர் பெரிய காரியம் செய்வார் நம்ப முடியுமா? நம்புங்க பிள்ளைகளே, உங்க நம்பிக்கைக்கு ஏற்ற ஆசீர்வாதத்தை இந்த தேவன் உங்களுக்கு நிச்சயமாய் தருவார். யோபுவின் சிறையிருப்பை மாற்றினவர். நீ எந்த சிறையிருப்பு இருப்பில் இருந்தாலும் இன்றைக்கு அந்த சிறையிருப்பு மாறும். வியாதி என்கிற சிறையிருப்பு மாறும். நான் ஜெபிக்கும் போது வியாதிகள் கர்த்தர் மாற்றுவார். உங்க சிறையிருப்பை கர்த்தர் உடைப்பார். ஒருவேளை எழுத்தின் பிரகாரமாய் உங்கள் கணவரோ உங்கள் பிள்ளைகளோ யாரோ ஒருத்தர் ஒருவேளை எழுத்தின் பிரகாரம் சிறைச்சாலையில் இருந்தாலும் சீக்கிரமா அவர்கள் விடுதலையாகி அவர்கள் மனம் திரும்பி சீக்கிரமா விடுதலையாகி வருவாங்க. அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம். ஜெபம் பண்ணட்டா? அவன் தேவைக்காக ஜெபம் பண்றேன். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகள் வியாதிப்பட்ட இடத்துல கையை வச்சிருங்க, நான் ஜெபம் பண்றேன். கர்த்தர் இன்னைக்கு உங்க சிறையிருப்பை மாற்றட்டும். அன்பின் ஆண்டவரே, பரலோகத்தின் நல்ல பிதாவே, அப்பா, யோபு பக்தனுடைய சிறையிருப்பை மாற்றினவர். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆண்டவரே சிறையிருப்பு இயேசுவின் நாமத்தினாலே மாறுவதாக என்று சொல்லுகிறேன், மாறுவதாக என்று சொல்லுகிறேன். வியாதிகள் நீங்கட்டும். எங்கள் பிள்ளைகள் கரத்தை எங்கெல்லாம் வச்சு வியாதிப்பட்ட இடத்துல ஜெபிக்கிறாங்கப்பா, அந்தந்த இடத்துல இருக்கிற வியாதிகள், அந்தந்த இடத்துல இருக்கிற ஆண்டவரே பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் இல்லாமல் போவதாக சொல்லுகிறேன். வியாதியை கட்டி போடுகிறேன். தேவையோடு கரங்களை உயர்த்தின பிள்ளைகளுடைய ஒவ்வொரு தேவைகளையும் ஆண்டு சந்திங்கப்பா. கடன் மாறட்டும், நெருக்கம் மாறட்டும், குடிப்பழக்கங்கள் மாறட்டும், திருமணம் நடக்கட்டும், பிள்ளை பாக்கியம் உண்டாகட்டும், வீடு கட்டப்படட்டும், வேலைகள் ஆசீர்வாதமா இருக்கட்டும், ஊழியங்களை கட்ட பலத்த காரியங்களை செய்யுங்கப்பா. இந்த உங்கள் சமாதானத்தின் நேரத்தை ஆசீர்வதித்த எங்கள் தேவனுக்கு நன்றி. அடிமை தாழ்த்துகிறேன், பொறுப்படுங்க, சபை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட கர்த்தருடைய பிள்ளை எல்லாரும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you.